இன்றைய மன்னா ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது நான்கு. யோசேப்பினிடத்தில் தயவுவைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்குண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, போத்திபார் எகிப்தின் பிரதானிகளுடைய தலைவனாயிருந்தவன், அவன் யோசேப்பின் கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தானாம். தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனாக்கி தனக்குள்ள எல்லாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். யோசேப்புக்கு அநேக பொறுப்புகள் வருகிறது. எந்த இடத்தில் வந்தது என்றால், அடிமையாக விற்கப்பட்ட ஒரு தேசத்தில் அவனுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்பதை போத்திபார் கண்டானாம். கண்டு எல்லா பொறுப்புகளையும் கொடுத்தாராம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் காணும்படி செய்வார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை காண்பது உங்களுக்கு வரவேண்டிய உயர்வுகளை கர்த்தர் கொண்டு வருவார். மனுஷனால் அது வருவதல்ல, மனுஷன் மூலமாய் கர்த்தர் கொடுப்பது. உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக பொறுப்புகளை கொடுக்க விரும்புகிறார், உயர்த்த விரும்புகிறார். ஏனென்றால் உங்களோடும் கர்த்தர் இருக்கிறார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், உங்களோடு இருக்கிறார். யோசேப்பு இருந்த சூழல் மிக கடினமான சூழல், ஒரு அடிமையாக விற்கப்பட்ட ஒரு இடம். ஆனால் அந்த இடத்துல கர்த்தருடைய கரம் கூட இருந்து அவனுக்கு வர வேண்டிய எல்லா உயர்வுகளையும் கர்த்தர் கொண்டு வந்தார். உங்க வாழ்க்கையில கொண்டு வர ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, யோசேப்போடு இருந்தது போல உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கிறக்காக நன்றி. அவங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகள் வரட்டும், அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பொறுப்புகள் அவங்க கரங்களில் கொடுக்கப்படட்டும். ஒருவராயிலும் அவங்களை ஏமாற்றக்கூடாது. அன்றைய கர்த்தரிடத்திலிருந்து வருகிற நன்மையை ஒரு மனுஷனும் தடுக்க முடியாது, ஒரு மனுஷன் தடுக்க முடியாது. கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. கர்த்தர் அவங்களை உற்சாகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.